எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன கொள்கைகளை நோக்கி தமிழகத்தில் பரப்புரையும் பயணத்தையும் மேற்கொள்கிறார்?
அது நீங்கள் அவர்கிட்ட தான் கேட்கணும். அவர் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எல்லா இடத்துலையும் போய் சவுண்டு விடுறாரு, காட்டு கூச்சல் விடுறாரு. துரோகம் தமிழ்நாடு முழுவதும் சென்று பேயாட்டம் ஆடிட்டு இருக்கு, தலைவிரித்து ஆடுது. போதாக்குறைக்கு மற்ற கட்சி கொடிகளை தங்கள் கூட்டங்களில் அதை கூட சரியாக செய்ய தெரில. அதில் நான் பார்த்தேன் அன்னைக்கு நாமக்கல் மாவட்டத்தில் குமாரபாளையத்தில் நினைக்கிறேன், அந்த கூட்டத்தில் ஒரு ஏடிஎம்கே டிஷர்ட் போட்டு தாவாக்கா கொடியை தூக்கி தவெக கொடியை தூக்கி பிடிக்கிறாங்க. ரொம்ப அரசியலில் ரொம்ப தரம் தாழ்ந்து பழனிசாமி கம்பெனி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. காரணம், ஒரு கட்சி வந்து அது இப்போதான் அந்த நமது கரூர் துயர சம்பவம் நடந்து இப்போதான் ரெண்டாவது வாரமே, இன்னைக்கு சனிக்கிழமை தான் முடியுது. ஒரு க இன்னொரு கட்சியோட கூட்டணியை பற்றி பேசுவது, இன்னொரு கட்சி கூட்டணிக்கு வர வேண்டும் என்று நினைப்பது அவர்களுடைய உரிமை. தேர்தல் இருக்கிற இடத்துல கூட்டணி வேணும்னு ஒரு கட்சி நினைக்குது, அதெல்லாம் தவறு. தவெக கொடிகள் வந்து அதிமுக கூட்டத்தில் வீசப்படுகிறது, கூட்டணி நெருங்கி வருகிறது, இது குழப்பத்தில் தினகரன்னு அவங்க போட்டிருக்காங்க. என்ன நடக்குது? இது சோசியல் மீடியாவில் அந்த கொடியை ஒரு அதிமுக தொண்டர் கையில் கொடுத்து ரெண்டு கொடி ஒரு கூட்டத்தில் பிடிச்சி வச்சிருக்காங்க. இன்னும் நான் பார்த்த தாவேக்காவுடைய அந்த மா நாமக்கல் மாவட்ட செயலர் அதை வன்மையாக கண்டித்து நம்ம நிர்வாகிகளோ தொண்டர்களோ யாரும் வேற கூட்டங்களில் மாற்றுக் கட்சி கூட்டங்களில் போய் கொடியை தூக்கக்கூடாது, கொடியை ஆட்டக்கூடாது அப்படின்னு கூட போட்டிருக்காங்க. ஆனால் அது அவங்க இல்லை, அது ஏடிஎம்கே டிஷர்ட் போட்டு ஒரு இன்னொரு கட்சி க தொண்டர் போய் யாராவது கொடியை பிடிப்பாங்களா? அதை கூட சரியாக தெரிய செய்யலை பழனிசாமி கம்பெனிக்கு. அதாவது தவெக தாங்க கூட வரணும்னு அவங்க நினைக்கிறதோ, அவங்களுக்கு அழைப்பு விடுறதோ, அவங்கள்ட்ட போய் கேட்கிறதோ அவர்களுடைய உரிமை.